என்னடி பாதி குஞ்ச காணோம் எல்லாம் உன் மாங்கல்யம் பார்த்த வேலடா என்னடி பண்ண வாய தரக்காதடா அந்த வத்தி குச்சி என்ன தாண்டி ஆச்சு பாரப்ப உன் பொண்டாட்டி கிட்ட என்ன சொன்னே அடியே ஓடுன்னு உடைஞ்சு போச்சு காக்கா உள்ள குந்து கோழி குஞ்ச தூக்கி போறோம் கவனமா பாத்துக்க பயப்படாதயா நான் பாத்துக்கறேன் காக்கா உள்ள குந்துச்சா காக்கா என்ன உன் பொண்டாட்டியா என்னடி பண்ண வாயை திறந்து சொல்லுடி. ஏய் கோழி குஞ்செல்லாம் எடுத்து வெளியில போட்டுட்டு கதவு மூடிட்டையா? எதுக்குடி? அப்பதான் காக்கா உள்ள வந்து பாத்துட்டு கோழி குஞ்சு இல்லனே ஏமாந்து போய்டோன்னு நினைச்சேன். காக்கா ஏனா அவன் புருஷாடி யாமந்து போ. அறிவு கெட்டவளே. கோழியோட சேர்த்து வெளியில விட்டுக்க வேண்டியதானே. நீ கோழி குஞ்சு மட்டும் தான பாத்துக்க சொன்னே. காத்தா ஒரு குஞ்சு தான்டா தூக்கி இருக்கோம். உன் பொண்டாட்டி பார்த்த வழைக்கு குஞ்சு போச்சுடா. காக்கா என்னடி சொல்லுது என்னடா முளைக்கற இந்த பன்றி பார்த்ததற்கே நன்றி சொல்லிட்டு போறா சரிடி அட போற கொஞ்ச நேரத்துல என் குடும்பத்தையே க்ளோஸ் பண்ணிட்டா சரிடி தெரியாம நடந்து போச்சு இனிமே காக்கா ஓட்ட வழியா உள்ள வராம நான் பாத்துக்கறேன் அப்ப கடைசி வரைக்கும் ஓட்ட மாட்ட மாட்டேன் வாயை மூடிட்டு போறான் பாரு ஓட்ட மாட்டேன் யாருடி ஓட்ட மாட்டயா ஓட்ட மாட்டடான்னு சொன்னேன்